கேளாய் மகளே கேளாய், கருத்தாய் காது கொடுத்து கேளாய். கேளாய் மகளே கேளாய், கருத்தாய் காது கொடுத்து கேளாய். கேளாய் மகளே கருத்தாய் காது கொடுத்து கேள்! உன் இனத்தாரை மறந்துவிடு, பிறந்தகம் மறந்துவிடு. உனது எழிலில் நாட்டம் கொள்வார் மன்னர், உன் தலைவர் அவரே, அவரை பணிந்திடு, அவரை பணிந்திடு. கேளாய் மகளே கேளாய், கருத்தாய் காது கொடுத்து கேளாய். கேளாய் மகளே கேளாய், கருத்தாய் காது கொடுத்து கேளாய். அந்த புறத்தினிலே மாண்புமிகு இளவரசி தங்கமிழைத்த உடையணிந்து தோன்றிடுவாள். பல வண்ணப் பட்டுடுத்தி மன்னரிடம் அவளை அழைத்து வருவர். கன்னித்தோழியர் புடைசூழ அவர் அடியெடுத்து வந்திடுவாள். மன்னவரின் மாளிகைக்குள் நுழையும் போது அவர்கள் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் அழைத்து வரப்படுவர். உம் தந்தையரின் அரியணையில் உம் மைந்தரே வீற்றிருப்பர். அவர்களை நீர் உலகுக்கெல்லாம் இளவரசர் ஆக்கிடுவீர். கேளாய் மகளே கேளாய், கருத்தாய் காது கொடுத்து கேளாய். கேளாய் மகளே கேளாய், கருத்தாய் காது கொடுத்து கேளாய்.
இறையேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேராலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே திருப்பாடல் 45ஐ நாம் தியானிக்க உள்ளோம். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் மிக அற்புதமான ஒரு பாடலாக, இதோ சியோன் மகளே கருத்தாய் காது கொடுத்து கேள், ஆண்டவர் உன் மீது விருப்பம் கொள்கிறார் என்று சொல்லி இந்த பாடல் அருமையாக இருக்கின்றது. இந்த பாடலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடும் திரு அவையோடும் நாம் ஒப்பிட்டு பார்க்க இந்த நேரத்தில் நான் உங்களை அழைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, கருத்தாய் காது கொடுத்து கேள் என்று சொல்லி இந்த பாடல் ஒரு அழைப்பு கொடுக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய நற்செய்தி போதனையின் பொழுது கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று சொல்கின்றார். தன்னுடைய நற்செய்தியை மக்களுக்கு கொடுத்துவிட்டு யார் ஒருவர் அதை கேட்கின்ற மனப்பான்மையோடு இருக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையிலே நிறைவான இறை பிரசன்னம் வெளிப்படும் என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய வாக்குறுதியாக இருக்கின்றது. இன்றைய திருப்பாடல் சிறப்பாக சொல்கிறது இதுதான். முதலிலே காது கொடுத்து கேள், அதற்கு பிறகு நீ உன்னுடைய பழைய வாழ்க்கை நிலையெல்லாம் விட்டுவிட்டு முழுமையாக நீ உன்னையே ஒப்பு கொடுக்கிற பொழுது மன்னர் உன்னுடைய அழகிலே நாட்டம் கொள்வார் என்று சொல்லப்படுகிறது. உன்னுடைய பிறந்தகம் மறந்துவிடு, உன்னுடைய நாட்டை மறந்துவிடு, எல்லாவற்றையும் நீ விட்டுவிட்டு புதிய ஒரு வாழ்க்கைக்கு நீ தொடர்ந்து அதை உரிமையாக்கிக் கொள்ள உன்னையே தகுதியாக்கிக் கொள் என்று இந்த திருப்பாடல் அழகாக சொல்கின்றது. அப்ப நாம் சிந்திக்க வேண்டிய கருத்து என்ன என்று பார்க்கிற பொழுது, இறைமகன் இயேசு என்ற மணமகன், திரு அவையாகிய நாம் மணமகளாக இருக்கின்றோம். இயேசு எப்படி திரு அவையை மணந்து கொண்டாரோ, அந்த திரு அவைக்காக தன்னையே கொடுத்தாரோ, திரு அவையை முழுமையாக அன்பு செய்கின்றாரோ, அதுபோல் அந்த திரு அவையும் இயேசு கிறிஸ்து ஆண்டவரை முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய பழையவற்றையெல்லாம் மறந்துவிட்டு மணமகனை முழுமையாக தன்னுடையதாக்கிக் கொள்வதற்கு தன்னையே முழுமையாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த மணமகள் எப்படி தன்னுடைய பிறந்தகம், தன்னுடைய பழைய வாழ்க்கை நிலை, தன்னுடைய குடும்பம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மணமகனுக்குரிய ஒரு நல்ல மணமகளாக தன்னையே ஒப்புக் கொடுக்கிறாரோ, மணமகனுடைய விருப்பமே தன்னுடைய விருப்பம் என்று சொல்லி தன்னையே அர்ப்பணிக்கிறாரோ, அதுபோல திரு அவை தன்னையே முழுமையாக ஆண்டவர் இயேசுவிடம் அர்ப்பணிக்கிற பொழுது நிச்சயமாக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னுடைய திரு அவையிலே மிகுந்த பெருமை கொள்வார், விருப்பம் கொள்வார். எனவே இந்த திருப்பாடலை இயேசு கிறிஸ்து ஆண்டவருக்கும் திரு அவைக்கும் நாம் ஒப்புமைப்படுத்தி பார்ப்பது சிறந்த ஒரு காரியமாக இருக்கிறது. திருவையார் நாம் தான் திரு அவை. நாம் எப்படி நம்முடைய பழைய வாழ்வையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை மணமகனாகி அவரை உரிமையாக்கிக் கொள்வதற்கு, சொந்தமாக்கிக் கொள்வதற்கு எப்படி நம்மை நாமே தயாரிக்கிறோம்? சிந்தித்து பார்ப்போம்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிய ஒரு வாழ்க்கைக்கு நம்மை அழைக்கிறாரே, அதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து பார்த்திருக்கிறோமா? பழைய பாவ நிலையிலேயே நாம் தங்கி விடுகிறோமா? அல்லது ஆண்டவர் இயேசு கொடுக்கிற அற்புதமான அழைப்பிற்கு நம்மையே நாம் உட்படுத்திக் கொள்கிறோமா? அந்த ஒரு அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால், எப்படி ஆபிரகாம் ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று தன்னுடைய சொந்த நாடு, சொந்த இனம், தன்னுடைய பழைய வாழ்வு எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு ஆண்டவருடைய அழைப்புக்கு மட்டும் செவி கொடுத்து ஒரு புதிய ஒரு வாழ்க்கை நிலைக்கு தன்னையே உட்படுத்தி கொண்டாரோ, அதுபோல நாம் ஆண்டவர் கொடுக்கிற அழைப்பை ஏற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனநிலையை நாம் தயார் செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது நாம் உண்மையாகவே ஆண்டவருக்கு ஏற்ற, ஆண்டவர் விருப்பம் கொள்கின்ற, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை குறித்து மகிழ்ச்சிப்படுகின்ற ஒரு நிலை ஏற்படும். அந்த ஒரு நிலைக்கு நம்மையே நாம் தயார் செய்வோம். அதற்குத்தான் ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் அழைக்கின்றார். செபிப்போமா? அன்பு தந்தை இறைவா, உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே தேர்ந்தெடுத்திருக்கிறீரே. இதோ அவரை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ள, அவர் வழியாக கிடைத்திருக்கிற புதிய ஆசீர்வாதத்திற்கு எங்களையே நாங்கள் உட்படுத்தி கொள்ள எங்கள் உள்ளத்தை நீரே தயார்படுத்தும். தூய ஆவியாருடைய வழிகாட்டுதலை தாரும். எங்களுடைய பழைய பாவங்கள், பழைய வாழ்க்கை நிலை அனைத்தையும் நாங்கள் புறம் தள்ளிவிட்டு ஆண்டவர் இயேசு வழியாக கிடைக்கிற புதிய ஆசீர்வாதம், புதிய வாழ்வுக்கு எங்களையே நாங்கள் உட்படுத்தி கொள்ள எங்கள் உள்ளத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து நீரே அதை நல்ல ஒரு நிலமாக மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து நீரே எங்களை வழி நடத்துவீராக. ஆமென்.